இந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பொதிகை டிவியிலேருந்து வந்து நம்மக்கிட்ட ஒரு பேட்டி எடுத்தாங்க, மாற்றி யோசின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராமுக்காக.
சரிங்க சரிங்க. ஓகே ஓகேங்க.
அப்போ கோழி பற்றி தான் ஃபுல்லுமே இது பண்ணாங்க வைங்களேன்.
பேசியிருந்தீங்க.
ஆமாங்க.
ஓகே.
அப்போ எப்பவுமே நம்ம இது வரைக்கும் மெடிசன் எதுவும் கொடுத்ததில்லை.
சரி.
கிலோ ஐநூறுரூவா ரேட்டுக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
ஒரு நாலு மாதத்துலேயே இந்த கொடியாட்டு குட்டிகளை கொஞ்சம் கடை கடன்னு வந்துடுதுன்னு வைங்களேன். நம்ம நாட்டாட்டில் வளர்ச்சி ரொம்ப கம்மிங்க.
சரிங்கண்ணா. ஓகே.
போதுங்க. நம்ம மதிப்பு கூட்டி விற்கும்போது நெய்யை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி விற்றோம் அப்படின்னா நெய்யில் நம்மளுக்கு லிட்டருக்கு நாற்பது ரூபா தான் வரும்.
சரிங்க.
செலவு அப்படி இப்படின்னு அது வந்து முப்பத்தஞ்சு ரூபா கணக்கு வந்துருங்க.
சரிங்க.
நம்ம அதுலேருந்து வரக்கூடிய மோரை வேல்யூ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல லாபம்ங்க.
ஓகே. ஓகே.
தரம் குறையிறத காட்டிலுங்க தரத்துக்கு பதிலாக கூட எதை எதையோ கலக்கி கொடுக்குறானுங்களே, அந்த விஷத்தை நாமே வாங்கி சாப்பிடணுங்கிற நான் அதுக்கு சாப்பிடாமையே விட்டுருங்க.
சரி சரி. கரெக்ட் கரெக்டு கரெக்டு.
அதான் இந்த மாட்டுகளுக்கு தீவனங்க.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மல்பெரி தான் பார்த்து அதிகமாக கொடுக்குற மாட்டுக்கு.
ம் ம்.
சிம்பிளும் மல்பெரியுமே.
ஓகே.
மல்பெரிக்கே பார்த்தீங்கன்னா நம்ம பெருசாக உரமெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வெறும் ஆட்டம் புழுக்க மாட்டு சாணி இதுதான் கொடுக்குறோம்.
சரிங்க. சரி, இல்லை இல்லைங்களா?
கோழி ஆடு மாடு அதுல எதுவும் பேசாதுங்க. நம்ம வளர்க்கும் போகிற முறை தானுங்க.
சரி சரி.
ஆரம்பத்துலேருந்து அதை பார்த்துட்டு இருந்ததுன்னா ஒன்றும் பேசாதுன்னு வைங்களேன்.
அதான் அதான் அதான்.
ஆமாங்க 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 ஆமாங்க.
குட்டியிலேருந்தே பழக்கப்படுத்தியிருக்கீங்க. அப்போ ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைன்னு வச்சா அதில் நாய் அவசியம் இருக்கணுங்கிறீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. அப்புறம் இது உங்களுக்கெல்லாம் காவல் வேணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கிடைக்கும்.
பலன் எப்படி இருக்குன்னு மரத்தில் மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ, ஃபுல்லாக காயாக பிடிச்சிருக்குது.
ஆமாங்க. இது இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எடக்கண்ணை போட்டதுங்க. முதல்ல பெரிய தோப்பு இருந்துச்சு.
சரிங்க.
அந்த பெரிய மரம் ரொம்ப வளர்த்தியாயிருச்சுன்ட்டு அதை வெட்டி அதுக்குள்ளே போட்டிருந்தோம்.
ஓகே.
இது மரம் வந்துருச்சுங்கிறக்கா இப்போ சமீப காலத்தில் தான் வெட்டினோங்க.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கண்ணா. நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
பார்த்து ரொம்ப நாளாச்சு, மீண்டும் சந்திக்கிறோம்.
ஆமாங்க ஆமாங்க. ரெண்டாவது முறை.
ஆனால் உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கு, நம்மளோட தோட்டம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி முதல்ல சொல்லுங்களேன்.
அதாவது என் பேர் கணேஷ்குமாருங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா ராவணாபுரத்துலேருந்து தெற்கு ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு தெற்க மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்குது நம்மளோட பண்ணை.
ஓகே. சும்மா சொல்லக்கூடாதுங்க, உண்மையாலுமே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அப்படியே பச்சை பசேல்னு திரும்புகிற பக்கமெல்லாம் அவ்வளோ ரம்மியமாக இருக்குது பார்க்குறக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் நம்மளோட பண்ணையோட பெயர் என்னங்க?
சரித்திரன் பல்லுயிர் பண்ணைங்க.
சரித்திரன் பல்லுயிர் பண்ணை.
ஆமாங்க சார்.
ஆக்சுவலாக போன வீடியோலையும் நான் இந்த கேள்வி கேட்டிருக்கணும்.
சரிங்க.
பல்லுயிர் பண்ணை அப்படிங்கிறதுக்கு சரியான விளக்கம் என்ன?
அதாவதுங்க பல்லுயிர் பண்ணை அப்படிங்கிறது, பல்லுயிர் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய நுண்ணுயிர் பெருக்கத்தை பற்றின ஒரு இதுன்னு வைங்களேன்.
சரிங்க சரிங்க.
நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா பூமி மண் நல்லா இருக்குது, மண் வளம் வளமாக இருக்குது.
ம்.
மண் வளமாக இருந்ததுன்னா அப்புறம் எல்லாமே வளமாயிரும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த நுண்ணுயிர் பெருக்கத்தை நான் பல்லுயிர் பண்ணைன்னு சொல்லிட்டு பண்ணுனுங்க.
பேர் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க
ஓகேங்கண்ணா. இப்போ இந்த பல்லுயிர் பண்ணையை ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையுமா நீங்கள் நடத்திட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன், உண்மைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
என்னென்ன வச்சுருக்கங்கண்ணா நம்ம தோட்டத்தில்?
நம்ம ஆடு கோழி மாடுங்க இதெல்லாம் வச்சுருக்கிறோம்.
ஓகே. ம் ம். ஓகே ஓகே, எல்லாமே வச்சுருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் இப்போது இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்னு வருது இல்லைங்களா, பல்லுயிர் பண்ணை, அதுக்கப்புறம் ஒருங்கிணைந்த பண்ணையம், இதெல்லாம் எதற்காக நம்ம செய்யணும், எதனால் வந்து இப்படி ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமாக நம்ம அமைச்சிருக்கோம்?
ஆமாங்க ஆமாங்க. அதாவதுங்க, ஒருங்கிணைந்த பண்ணையமாக நம்ம அமைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மண் வளத்தை அதிகப்படுத்தணும் ஒன்று மெயினுங்க.
சரிங்க. ஓகே. சரிங்க.
இன்னொன்று நம்ம சாப்பிடக்கூடியது வந்து கொஞ்சம் சத்துள்ளதாகவும் விஷமில்லாத சாப்பிடணும்.
Okay okay.
அதுக்காக வேண்டி பார்த்தீங்க அப்படின்னா மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் வளத்தை பெருக்கணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து நிறையா ஆடு மாடு கோழிகளுடைய கால்நடைகளுடைய கழிவு தேவைப்படுது.
சரிங்க. தேவைப்படுது.
இப்போ ஆட்டோட புழுக்க மாட்டோட சாணி நாங்கள் தோ தோட்டத்துக்குள்ளே போடுறோம்.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா நிறைய புழு பூச்சி உருவாகுது.
சரிங்க.
அதை நம்ம கோழி சாப்பிட்டுக்குது.
ம்.
கோழிக்கே பார்த்தீங்கன்னா தீவன செலவு ரொம்ப கம்மிங்க.
ஓகே.
அப்பப்போ நினச்சப்ப கம்பு போடுவோம், அவ்வளோதான்.
ஆனால் கோழிங்கும் போது தான் முதல் கேள்வி கேட்கணும், நம்மகிட்ட எத்தனை உருப்படி கோழிகள் இருக்குது, என்ன ரக கோழிகள் நம்ம வளர்த்திட்டு இருக்கிறோம்?
ஆ நாட்டுக்கோழி பெருவடை கோழி வச்சுருக்குறோங்க, பெருவடைங்க.
பெருவடைங்க. சரி சரி. எவ்வளோ எண்ணிக்கை இருக்குங்க நம்மகிட்ட?
ஒரு நூறு உருப்படிக்கு கம்மி இல்லாமல் இருக்குங்க எப்பவுமே.
கம்மி இல்லாமல் இருக்கும்.
ஆமாங்க.
எப்படிங்கண்ணா, அதாவது கறி தேவைக்காக கோழி வளர்த்துறீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளையாட்டுகளுக்காக கோழியா, எப்படி?
விளையாட்டுகளுக்காக சேவல்களெல்லாம் விளையாட்டுகளுக்காக கொடுத்துருவோங்க.
சரிங்க.
அந்த பொட்டைக்கோழியெல்லாம் கறிக்கு கொடுத்துருவோங்க.
கறி கொடுக்குற மாதிரி தான் வளர்த்திக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
கிட்டத்தட்ட ஒரு நூறு எண்ணிக்கைக்கு மேலே இருக்கு இல்லைங்களா? ஆனால் இந்த பெருவிடை பண்ணை, அதாவது வந்து ஒரு பெருவிடை கோழியை இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வளர்த்த வேண்டிய அவசியம் என்ன, அதிலிருந்து என்ன வருமானம் ஈட்ட முடியுது உங்களால், அதை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவதுங்க, பெருவடை கோழி வந்து சீக்கிரமாக குயிக்காக வளர்ந்துரு ஒன்று.
சரிங்க. ஓகே.
இன்னொன்று வெயிட்டு கெயின் வந்து அதிகமாக.
நல்லா இருக்கும்.
ஆமாங்க.
சரிங்க.
இப்போ ஒரு பத்து மாதம் அதிகபட்சம் நம்ம வளர்த்தும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோ வந்துருங்க.
ஓகே ஓகே ஓகே.
மூணு டு நாலு கிலோ வந்துரு. பொட்டைக்கோழியே மூணு கிலோ தாண்டிருங்க தாண்டிருங்க.
தாண்டிடும். சரிங்க.
நம்ம கிலோ ஒரு ஐநூறுரூவா ரேஞ்சுக்கு விற்றோம்னா கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுறோம்.
கறி தேவைக்காக.
ஆமாங்க. நம்மளுக்கு அதிகபட்சம் தீவன செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவாய் ஆகலாங்க அதிகபட்சம்.
ஓகே ஓகே, அவ்வளோதான்.
ஆமாங்க.
சரிங்க.
இதில் நம்மளுக்கு ஒரு பெரிய ரிஸ்க்கும் இல்லைங்க.
ரிஸ்க் இல்லை.
ஆமாம்.
Okay okay. அப்போ இந்த நோய்கள்மேலாண்மை எப்படி பண்ணுறீங்க? கோழிகளுக்கு என்ன மாதிரியான மருந்துகள் கொடுக்குறீங்க?
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பொதிகை டிவியிலேருந்து வந்து நம்மக்கிட்ட ஒரு பேட்டி எடுத்தாங்க, மாற்றி யோசின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராமுக்காக.
சரிங்க சரிங்க. ஓகே ஓகேங்க.
அப்போ கோழி பற்றி தான் ஃபுல்லுமே இது பண்ணாங்க வைங்களேன்.
பேசியிருந்தீங்க.
ஆமாங்க.
ஓகே.
அப்போ எப்பவுமே நம்ம இது வரைக்கும் மெடிசன் எதுவும் கொடுத்ததில்லை.
சரிங்க.
ஹலோபதிக்கு போனதே இல்லைன்னு வைங்களேன்.
Okay okay.
ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமு ஆடதோட கஷாயம் கொடுப்போம்.
சரிங்க.
அப்புறம் ஒரு ப அடுத்த பதினஞ்சாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா லேகியம் கொடுப்போம்.
Okay okay.
இது மட்டும் தான் பண்ணுறோம்னு வைங்களேன்.
இயற்கை முறையில் அந்த லேகியம்.
ஆமாங்க. இது நம்ம கொடுத்துட்டோம்னாலே இம்யூனிட்டி அதிகமாகிக்குது போல் இருக்குது.
சரி.
சளியும் வர்றது இல்லைங்க, வெள்ளைக்கழிசலோ மற்ற எந்த நோயுமே இது வரைக்கும் வ வர்றது இல்லைங்க.
ஓ, பெரிய அளவில் பாதிக்கிறது இல்லை. சரிங்கண்ணா. இப்போ இந்த பெருவிடை கோழிகளை ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வளர்த்துறதுனால லாபம் தான் அப்படிங்கிறீங்க கன்ஃபார்மாக?
கண்டிப்பாக லாபம், கண்டிப்பாக லாபங்க.
ஓகே ஓகேங்க. அதாவது கிலோ வந்து நம்ம ஏரியாவில் எவ்வளோக்கு போயிட்டு இருக்குதுங்க?
நானூற்றம்பது ஐநூறு வரைக்கும் போகுது.
நானூற்றம்பது டு ஐநூறு.
ஆமாங்க.
நானூற்றம்பது ரூபா இருந்தாலுமே அது ஒரு லாப கணக்கில் தான் வருது இல்லைங்களா?
லாபம் தாங்க, லாபம் தான், லாபம் இல்லைங்க.
ஏன்னா தீவன செலவு பெருசாக இல்லை, காடு தோட்டத்தில் தான் மேயுதுங்க.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க. இந்த இயற்கை உணவுன்னா அதுக்கு என்ன கொடுக்குறீங்க? அதாவது இந்த புழு பூச்சிகளுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
புழு பூச்சிகளுக்கு நம்ம தான் சாணி, ஆட்டு புழுக்கை இதெல்லாம் கொடுக்குறோம் இல்லைங்களா.
இதெல்லாம் இருக்குது அதனால்.
நீங்கள் நம்ம தீவன காட்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும், எதுவுமே நாங்கள் கொடுத்தது இல்லைங்க.
சரிங்க சரிங்க. ஓ, தீவனக்காட்டில்.
ஆமாம்.
சரி.
பார்த்தீங்கன்னா சாணி கொடுக்குத, ரொம்ப அபரிமிதமான வளர்ச்சியாக இருக்குது.
ஓகே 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 சரிங்க. அப்போ பண்ணையில்
வெறுங்காட்டில் உங்களுக்கு மல்பெரி பட்டுப்பூச்சிக்காக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறவங்களுக்கு இந்த அளவுக்கு வருதாங்கிறது சந்தேகமாக தான் இருக்குங்க.
அந்த அளவுக்கு நம்மளுது வந்துருக்கு.
அந்த அளவுக்கு நம்மளுக்கு வருதுங்க. வாங்க அப்படியே நம்ம ஆட்டு பண்ணி பார்ப்போம்.
Okay okay. இதான் நம்ம ஆட்டு பண்ணை இல்லைங்களா?
ஆமாங்க,
அண்ணா என்ன ரக ஆடுகள் நம்ம வளர்த்திட்டு இருக்கோம் இங்கே?
நம்ம கொடியாடு இருக்குங்க, கன்னி இருக்குது, நாட்டாட்டில் பெருவெட்டு ஒரு ஆடு இருக்குங்க.
சரிங்க. ஓகே. சரிங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆடுமே நம்மளுக்கு பெரிய ஒரு லாபம் தாங்க.
ஓகே
கிலோ ஐநூறுரூவா ரேட்டுக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
ஒரு நாலு மாதத்துலேயே இந்த கொடியாட்டு குட்டிகளை கொஞ்சம் கடை கடன்னு வந்துடுதுன்னு வைங்களேன். நம்ம நாட்டாட்டில் வளர்ச்சி ரொம்ப கம்மிங்க.
சரிங்கண்ணா. ஓகே. வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்குது இதில்.
ஆமாங்க ஆமாங்க. அப்புறம் நாட்டாட்டில் யோ அப்பப்போ பார்த்தீங்கன்னா இந்த கழிசல் அது இதுன்னு வந்துட்டு ஒரு சில பிரச்சனை வருது, அதனால வளர்ச்சி கம்மி.
சரிங்க. ம் ம் சரிங்க.
இந்த கொடியாடு அப்புறம் இந்த கன்னி ஆடு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குதுன்னு வைங்களேன்.
இது பொ பொதுவாக வந்து தென் மாவட்டங்களில் அதிகமாக இந்த ரக ஆடுகளை பார்க்க முடியும்.
நானுமே அப்படிதாங்க எட்டயபுரம் போய் தான் வாங்கிட்டு வந்தேன். ஆமாங்க.
எட்டயபுரத்துலேருந்து எடுத்தீங்க. ஆனால் எவ்வளோ ஆடுகள் இருக்குது நம்மகிட்ட இப்போ தற்சமயமாக?
இப்போ தற்சமயத்துக்கு ஒரு இருபது ஆடு இருக்குங்க.
சரிங்க.
முதல்ல அதிகம் இருந்துச்சு, கொஞ்சம் ஆள் பற்றாக்குறை, நம்மளுக்கும் வெளி வேலை, அதுகளை பார்த்துட்டு கொஞ்சம் இதை ஃபோக்கஸ் பண்ண முடியலைங்கிறனால கம்மி பண்ணிட்டுன்னு வைங்களேன்.
ஓகே ஓகே ஓகே.
இனி இருக்கிறத வச்சு டெவலப் பண்ணிக்கிறதாங்க.
சரிங்கண்ணா.
இனி அதிகப்படுத்தி ஆகணுங்க.
ஓகே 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 ஓகே. எத்தனை கிடா இருக்குதுங்க? எத்தனை மூட்டு குட்டி இருக்குங்க?
இப்போ கெடா குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு குட்டி பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேங்க.
சரிங்க.
இந்த மூட்டு குட்டிங்க ஒரு பத்து பன்னெண்டு குட்டி இருக்குங்க. மூட்டு குட்டியில் பூரா நிறுத்திக்கோங்க.
ம் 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 ஓகேங்க.
கெடா குட்டிகளையெல்லாம் கொடுத்துடலாமா, தம்பிக்கு காது குத்து வேறு வருது, அதுக்கு விருந்து ஓட்டலாமான்னு ஒரு.
விருது போட்டுடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஆனால் ஒரு அருமையான சாலை பார்க்குறேன் இங்கே ஆட்டுக்கு.
சரி சரிங்க.
எவ்வளோ செலவில் இந்த சாலை போட்டீங்க? என்ன என்ன கணக்குங்க?
இந்த சாலைங்க பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, அந்த பொதிகை டிவிலேருந்து கோழிக்கெல்லாம் வந்து எடுத்தாங்கன்ட்டு.
சரி. ஆமாங்க ஆமாங்க.
அப்போ ஆக்சுவலாக இந்த இது போட்டதே கோழிக்காகத்தான் நம்ம போட்டதுங்க.
சரிங்க சரிங்க.
அதுக்கு போட்ட சாலை தான் அதை அப்படியே கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஆல்ட்ரேஷன் பண்ணி ஆட்டுக்கு மாற்றிட்டேங்க.
கோழிக்காக போட்டது இன்றைக்கி ஆட்டுக்கு மாற்றிட்டீங்க. சரிங்க சரிங்க சரிங்க.
ஆடு கட்டுறதெல்லாம் இல்லை, இந்த கெடா குட்டியில் மட்டும் குறும்பு பண்ணுறது பிடிச்சி உள்ள கட்டிடுவோங்க.
ரைட்டு.
ஆடை துரத்திட்டே தெரிஞ்சதுன்னு அழைச்சிரும் இல்லைங்களா, அதனால சும்மா ஓப்பனில் தான் விட்டுருக்குறேங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிங்க. Okay okay okay. என்ன செலவாயிருக்குங்கண்ணா இந்த செட்டு போடுறதுக்கு அன்னைக்கு?
அப்போது பத்து வருஷத்துக்கு முன்னாடி போட்டதுங்க.
சரிங்க
இதுக்கு ஏதாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே வந்திருக்குங்க இந்த தகர செட்டுக்கு.
சரிங்க. தகர செட்டுக்கு.
ஆமாங்க. இந்த வெல்டு மெஸ்ஸெல்லாம் துங்காவியில் ஒரு கம்பெனிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நானாக கட்டினதை நான் ஒரே ஆளை கூட வச்சுட்டுங்க, நானே ஃபுல்லாக கட்டிட்டேன்னு வைங்களேன்.
சரி சரி சரி. சரிங்க சரிங்க. அப்போ ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் கோழி வளர்ப்பை பற்றி பார்த்தோம்.
ஆமாங்க
அடுத்து ஆடு வளர்ப்பை பற்றி சுருக்கமாக பார்த்துருக்கோம்.
ஆமாங்க.
இப்போ இந்த ஆடு வளர்ப்பு வந்து லாபகரமானதாக இருக்குங்களா? அது எப்படின்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டி கண்டிப்பாக லாபகரமாக இருக்குங்கண்ணா. கிலோ ஐநூறுரூவாய்க்கு இடைக்கு கொடுக்குறேங்க.
உயிர் எடைக்கு ஐநூறுரூவாய்க்கு போகுதுங்களா?
உயிரடைக்கு ஐநூறுரூவாய்க்கு கொடு. ஆமாங்க, ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறேன்.
பரவாயில்லைங்களே. சரிங்க. ஓகே.
நம்மக்கிட்ட ஒரு டைம் குட்டி வாங்கிட்டு போய் ஏதாவது கோயிலில் வெட்டிட்டு சாப்பிட்டாங்கன்னாங்க, நம்மகிட்ட மட்டும்தான் வாங்குவாங்க.
சரிங்க. ஆ ஆ
கறி அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க, ருசியாக இருக்குது, கொழுப்பு இருக்காதுங்க, கொழுப்பு இருக்காதுங்க.
ருசியாக இருக்குது, சரிங்க. ஓகே ஓகே. கொழுப்பு வைக்கிறது இல்லை. இப்போ கொழுப்பு வச்சா தானே அது லாபகரமாக இருக்கும் உங்களுக்கு, அப்படி இல்லைங்களா?
நம்மளுக்கு லாபம்ங்க, ஆனால் வாங்குறவங்களுக்கு நஷ்டம் வரக்கூடாது இல்லையா?
சரிங்க. அது லாபம் இல்லை கண்டிப்பாக, அது ஒரு நட்டத்துக்கு கணக்கு தான் போகும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி சரி.
அதனால நம்மளுக்கும் நட்டம் வரக்கூடாது, வாங்குறவங்களுக்கு வாடிக்கையாளருக்கு நம்ம திருப்தியாக கொடுக்கும்.
சரிங்க
அதாவதுங்க, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம எப்படி விஷத்தை சாப்பிடக்கூடாதுன்ட்டு பண்ணுறோமோ அதே மாதிரி நாமளும் யாருக்கும் விஷத்தை கொடுக்கக்கூடாதுங்க.
சரிங்க சரிங்க. ஓகேங்க, ரொம்ப அருமையாக சொன்னீங்கண்ணா.
அது அதுதான் நம்மளோட லாஜிக்குங்க.
இப்போ ஆடுகளுக்கு தீவனம் அப்படின்னா என்ன பண்ணுறீங்க?
தீவனம் மல்பெரி இலைங்க.
சரிங்க.
இந்த வரமேவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லெமன் கிராஸ் புல்லு நம்மளுக்கு, அதான் நான் சொன்னேங்களே மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்குதுன்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அங்கேருந்து இந்த பழங்குடி மக்கள் வந்து தைலம் காய்ச்சிட்டு அந்த வேஸ்ட் புல்லை கொண்டு வந்து நம்மளுக்கு நம்ம காசு கொடுத்து வாங்கிக்குவோம்.
ஓகே ஓகே.
அந்த புல்லு கொடுப்போங்க.
சரி சரி சரி.
அப்புறம் கொஞ்சம் சீமை புல்லு கொஞ்சம் கொடுப்போங்க.
ஓ,
அதாவது இந்த சூப்பர் நேப்பியர்.
சூப்பர் நேப்பியர் இதெல்லாம் தான் வந்து தீவனமாக கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
தீவன செலவுன்னு பெரிய அளவில் இல்லை. ஆனால் க இது செட்டுக்குள்ளே தான் வச்சு வளர்த்துறீங்களா இல்லை மேய்க்கிறீங்களாண்ணா?
இல்லைங்க, வ வரத்தீவனம் இல்லைங்க, செட்டுக்குள்ளே தாங்க. ஆமாங்க ஆமாங்க.
செட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கோம். தீவனத்தை கொண்டு வந்து போட்டுறோம்.
தீவனத்தை போட்டு தான் வளர்த்துறேங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதுக்கு இங்கே சிரமம்ங்க.
ரைட் ரைட் ரைட். இந்த கன்னியாடு அப்புறம் வந்து கொடியாடு சொன்னீங்க, எத்தனை குட்டி போடுதுங்கண்ணா?
ஆமாங்க. இந்த கன்னியாடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரெண்டு அந்த மாதிரி போடுங்க.
சரிங்க.
கொடியாடு ரெண்டு மூணு போடுங்க.
ஓகே.
இந்த பெருவெட்டு இந்த ஒரு ஜெமியாடு ஒன்று இருக்குங்க, இது மட்டும் ஒரு சில சமயத்தில் நாலு அஞ்சு போடுங்க, அஞ்சு கூட போடுங்க.
ஆமாம் ஆமாம். நாலஞ்சு குட்டி போடுதுங்களா? பால் தாட்டுமாண்ணா அவ்வளோ குட்டி போட்டுச்சுன்னா?
பூரா குட்டிக்கு இருக்காதுங்க, ஒரு மூணு குட்டி நாலு குட்டி சமாளிக்குங்க.
சரிங்க. Okay okay. So ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் ஆடு வளர்ப்பு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. அடுத்ததை நம்ம மாட்டு பண்ணை பார்த்துருவோங்க.
பார்த்துடலாங்க.
அண்ணா சொல்லுங்கள், இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் இந்த மாடுகள் வளர்ப்பு, மாட்டு பண்ணையோட தேவை என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மாட்டு பண்ணையோட தேவைன்னு பார்த்தீங்கன்னா சாணி, அப்புறம் நம்மளுக்கு பால், தயிர், மோர், நெய், இதெல்லாம் நம்மளுக்கு தேவைக்காக ஆரம்பித்தேங்க.
சரிங்க. ஓகே. சரி சரி. சரிங்க
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இடையில ஒரு ஃபங்க்ஷனுக்கு நெய் வாங்க போயிருந்தோம்.
சரிங்க.
போன வீடியோலேயும் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
சொல்லியிருந்தீங்க.
மாடே எங்களுக்கு தேவையில்லை, பாலே தேவையில்லை, மாடு இருந்த போதும் எங்களுக்கு நெய்க்குனாங்க.
சரி. ஆ சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் நிறையா, அது நம்ம சொல்ல விரும்பலை, நிறைய இதில் பண்ணுறாங்க.
சரிங்க சரி.
அப்புறம் இந்த நெய்யை தான் நம்ம இவ்வளோ நாள் வாங்கி சாப்பிட்ருக்குறோம் அப்படின்ட்டு நம்ம இது வரைக்கும் நம்ம வெளியே நெய் அதிகம் வாங்கினது இல்லைங்க.
ஆ ஆ.
அதாவது இந்த ஃபங்க்ஷனு அது இதுன்னு வாங்குவோம்.
சரி சரி.
அப்புறம் நம்ம நல்ல நெய்யை மக்களுக்கு கொடுப்போமே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாலை மதிப்பு கூட்டி தயிராக்கி தயிரை மோராக்கிட்டுங்க.
ஓகே. ஆ ஆ. சரிங்க.
மோரை ஒரு க ஒரு இதாக சேல் பண்ணிடுறோம். கடை போட்டிருக்குறேங்க, மசாலா மோரை சேல் பண்ணிடுறேங்க.
ஓகே. மசாலா மோர் இல்லைங்களா?
கடை போட்டிருக்கிற ரெண்டு பக்கம், இங்கே தேவனூர் புதூரில் ஒரு பக்கம், ஆலியார் ரோட்டில் நாமு சுங்க நாலாமூல சுங்கங்க, அங்கே ஒரு பக்கம் போட்டிருக்குறோம்.
சரிங்க. ஓகே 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 ஓகே. சரிங்கண்ணா.
மசாலா மோராக கொடுக்குறோம்.
கொடுக்குறோம்
நெய்யையும் சேல் பண்ணிடுறேங்க.
நெய்.
நெய் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக எங்கே கேட்டாங்கனாலும் நம்ம கொரியர் பண்ணி விட்டுறோம்னு வைங்களேன்.
ஓகே. ஆனால் இப்போது பாலாக வாங்கணும் அப்படின்னா ஒரு லிட்டர் வந்து முப்பத்தஞ்சு ரூபா.
ம் ஆமாங்க ஆமாங்க
பால் ஊற்றுனா சொசைட்டி கூட ஊற்றுனா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு.
ஆமாங்க
இதே வந்து வெளியில் ஊற்றுனோம்னா ஐம்பது ரூபா ஆகுது.
ஆமாங்க.
இதை மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணும்போது அதோட வருவாய் எவ்வளோவா இருக்குதுங்க? அது எதனால் அதை நம்ம பண்ணுறோம்?
அதாவதுங்க நம்ம மதிப்பு கூட்டி விற்கும்போது நெய்யை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி விற்றோம் அப்படின்னா நெய்யில் நம்மளுக்கு லிட்டருக்கு நாற்பது ரூபா தான் வரும், செலவு அப்படி இப்படின்னு அது மாதிரி முப்பத்தஞ்சு ரூபா கணக்கு வந்துருங்க.
சரிங்க சரிங்க.
நம்ம அதுலேருந்து வரக்கூடிய மோரை வேல்யூ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல லாபம்ங்க.
ஓகே. லாபமாக இருக்குது.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
நம்ம மோர் விற்கிற காசு அப்படியே அதிகப்படியான லாபம் ஆயிக்குன்னு வைங்களேன்.
Okay okay okay. அப்போ வந்து மாட்டோட தேவைங்கிறது வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் ரொம்ப அவசியமாக இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
சரி சரிங்க.
கால்நடை இல்லாமல் சொல்லப்போனால் விவசாயம் இல்லைங்க, விவசாயே இல்லை.
கட்டாயமா.
கண்டிப்பாங்க.
அப்போ கால்நடைகள் எல்லாமே இருக்கணும், அதில் மாடுகளும் அடக்கம் இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்க. நம்மளோட நெய்
ஆடு மாடு கோழி நாய் எல்லாம் இருக்கணுங்க. ஆ ஆமாங்க ஆமாங்க.
எல்லாமே இருக்கணும், நம்மகிட்ட எல்லாமே இருக்குது இல்லைங்களா? ஓகேங்கண்ணா. இப்போ அந்த நெய்யை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நெய் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான நெய்யுங்க.
சரிங்க.
ரொம்ப அருமையான நெய். நான் சவால் விடுவேன் எங்கே வேணாலும்.
சரி சரிங்க.
நம்ம நெய் மாதிரி யாருனாலையும் சுத்தமாக கொடுக்க முடியாது, பியூராக கொடுக்க முடியாதுன்ட்டுங்க.
கொடுக்க முடியாதுங்கிறத.
ஆமாங்க.
சரிங்க. இப்போது நம்மளோட நெய்யோட தரத்தை சோதிக்கணும்னு நினச்சா என்ன பண்ணலாங்க? எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
எப்படி தெரிஞ்சுக்கலான்னா நெய் நம்மளுக்கு சுத்தமான நெய்ங்க.
சரிங்க.
நான் வந்து நெய் எப்படி இங்கே நாங்கள் தயாரிக்கிறோங்கிறதையுமே நீங்களே வீடியோ எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு மேலே யாராளுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா வந்து கூடவே இருந்து நெய்யை வா செஞ்சே வாங்கிட்டு போயிடலாம்.
சரிங்க. கையோட நின்று செஞ்சு வாங்கிட்டு போயிடலாங்கிறீங்க.
அவ்வளோதான். காலையில் நாலு மணிக்கு வந்தாங்கன்னு வைங்க, ஆறு டு ஏழு மணிக்குள்ளே நெய்யை கையில் கொடுத்துருவேன்.
சரிங்க. கையில் கொடுத்துருவோம்.
அவங்களே கூடவே உட்காந்துருந்து.
அன்னன்னைக்கு கறக்கிற பால் அன்னன்னைக்கே காய்ச்சிருவீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
காய்ச்சி அன்னைக்கே வெண்ணெய் எடுத்து.
வெண்ணெய்க்கு வாண்டட் இருந்ததுன்னா தான் வெண்ணெய் வைப்போம்.
சரிங்க.
இல்லைன்னா அன்னத்தை நெய் அன்னைக்கே காய்ச்சிருவோம்.
ஓகே. ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாங்க, அன்னைக்கே காய்ச்சிருவோம். ஈவினிங் வந்து பேக் பண்ணிடுவோம். ஆறுன உடனே பேக்கிங்.
சரிங்க. ஆனால் இப்போது போன வீடியோலேயே வந்து சில பேர் கேட்டாங்க, விலை சொல்லாமல் வந்து வெறும் வீடியோவாக போடுறீங்க அப்படின்னு.
ஆ சரிங்க.
இப்போ நான் கேட்குறேன், நெய் என்ன விலைக்கு வித்துட்டு இருக்கோம், எதனால் அந்த விலை?
ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோமுங்க.
லிட்டரு ஆயிரம் ரூபா.
லிட்ரு ஆயிரம் ரூபா.
எதனால் அந்த விலை, அதை மட்டும் சொல்லிடுவீங்களா?
இருபத்து இருபத்தஞ்சு லிட்டர் பால் தேவைப்படுதுங்க ஒரு லிட்டர் நெய்க்கு.
ஏன்னா சரிங்க.
அப்போ அந்த இருபத்தஞ்சு லிட்டர் பால் ஒரு லிட்டர் நெய் இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம விற்றோம்னா லிட்டர் நாற்பது ரூபாய்க்கு நம்மளுக்கு வருதுங்க பாலோட இது.
வருது. சரிங்க
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி லேபரு, அது இல்லாமல் ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம் மோட்ரு ஓடணும், ஒரு ஒன் ஹெச்பி மோட்ரு, கரண்ட் செலவு, இது கேஸு, பால் காய்ச்சுற கேஸு, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ஷிஃப்ட்டுக்கு நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் நெய் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க. கரண்ட் செலவு. சரிங்க. ம். சரி
ஒரு அப்ரோச்மெண்ட்டான கணக்கு, ஒரு ஐம்பது லிட்டர் பால் நான் ரெண்டு லிட்டர் நெய் எடுக்கிறேன்னா அந்த ரெண்டு லிட்டர் நெய்க்கு என்னுடைய செலவு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வந்துருங்க.
சரிங்க. ஐநூறுரூவா வந்துடுது.
ஐநூறுரூவா வந்துரு.
அதனால் வந்து
அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாயில் ஐநூறு போனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
சரி.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய் ஐம்பது லிட்டர் பாலுக்கு நீங்கள் டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வருங்க ஒரு லிட்டர் பால். அதுக்கு எந்த ரிஸ்க்கும் இல்லாமல் சொசைட்டியில் ஊற்றிட்டு போயிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஊற்றிட்டு போயிடலாம், இன்னொரு அஞ்சு ரூபா சேர்ந்தே கிடைக்கும் அதுக்கு.
நாம் வந்து இதை நல்லதாக கொடுக்கணும், நாமளும் ஒரு பத்து ரூபா பணம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே கான்செப்டில் தான் நெய்யை பண்ணிட்டு இந்த மோரை ரீவேல்யூ பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி. பண்ணிகிட்ருக்கோம்.
இல்லைன்னா மோரை ரீவேல்யூ பண்ணுற அவசியமும் நம்மளுக்கு வராதுங்க.
சரி சரி சரி. அவசியமே இருக்காது, அப்படியே பாலாக ஊற்றிட்டு போயிடலாம், வேலை மிச்சம் நமக்கு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடைக்கு ஒரு வாடகை, கடைக்கு வர ஒரு லேடிக்கு சேல்ரி, இதெல்லாம் கணக்கு போட்டு கரண்ட் பில்லு இதெல்லாம் ப பா பார்க்கும்போதுங்க வரவுக்கு செலவுக்கு சரியாக போயிருங்கிறது தான் உண்மை.
சரிங்க. ஆ ஆ. சரிங்க. ஆ.
என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆத்ம திருப்தி, எல்லாத்துக்கும் நம்ம வந்து நல்லதாக கொடுக்குறோம் அப்படிங்கிறது.
ஓகே ஓகே. ஒரே ஒரு கேள்வி தாண்ணா.
கேளுங்க.
இப்போது ஒரு லிட்டர் நெய் வந்து கடைகளில் முந்நூற்றம்பது டு நானூறு ரூபாய்க்கே கிடைக்கிது.
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது மக்கள் அதை தேடி போவாங்களா, இல்லை உங்களோட நெய்யை தேடி வருவாங்களா?
அதை தேடி போகிறவங்களை பற்றி நம்ம கவலைப்படுறது இல்லைங்க. சுத்தமாக வேணும்னு கேட்டாங்கன்னா வந்து எடுத்துக்கிட்டு நான் கூப்பிட்டு ஃபுல் வீடியோ நீங்களே எடுத்துக்கங்கன்னு உங்களையும் சொல்கிறேன்.
கவலையே வர்றதில்ல. ஆ. ம். கண்டிப்பாக.
நெய் வாங்க வரவங்களே நீங்களே வந்து கூட இருந்து நெய் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்கிறேன். இந்த முந்நூற்றம்பது டு நானூறு ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்காரரைவோ இல்லை கொடுக்குறவங்களைவோ கண்ணுக்கு முன்னாடி எடுத்து கொடுக்க சொல்லுங்க.
இதை விட எப்படி ப்ரூவ் பண்ணுறது? சரி. ஆ
நான் இந்த தொழில் இப்படியே விட்டுறேன்.
ஓகே. ரொம்ப கரெக்டுங்கண்ணா கரெக்டுங்கண்ணா ரொம்ப நியாயமாக சொல்கிறீங்க.
ஏனுங்க?
ஏன்னா விலை குறைவு அப்படின்னு போகும்போது அதோட தரமும் வந்து குறையுது அப்படிங்கிறதா உண்மை இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே.
தரம் குறையிறத காட்டிலுங்க தரத்துக்கு பதிலாக கூட எதை எதையோ கலக்கி கொடுக்குறானுங்களே, அந்த விஷத்தை நாமே வாங்கி சாப்பிடணுங்கிற நான் அதுக்கு சாப்பிடாமையே விட்டுருங்க.
சரி சரி. கரெக்ட் Correct correct. ஆனால் இப்போது நம்மளோட நெய் எங்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்? தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் அனுப்ப முடியும், இல்லை இந்தியாவில் எங்கெல்லாம் அனுப்ப முடியும்? தூரத்துலேருந்து யாராவது வந்து இப்போ ஃபோன் மூலமாக கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உங்களால் கொரியரில் அனுப்ப முடியுங்களா?
கண்டிப்பாக அனுப்பிச்சிட்டு தான் இருக்கிறேங்க, அனுப்பிச்சிட்டு தான் இருக்கிறேங்க.
அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். ஓகே. எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டுங்களா?
இல்லை எங்கே கேட்டாங்கனாலும் அனுப்புகிறேங்க, எங்கே கேட்டாலும் அனுப்புகிறேங்க.
எங்கே கேட்டாலும் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ராங்க, எங்கே கேட்டாலும் அனுப்பிச்சிடுவோம்.
சரிங்க, அனுப்ப முடியும். ஓகே.
இது ஃபுல்லாக தான் மாட்டுகளுக்கு தீவனங்க.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மல்பெரி தான் பார்த்து அதிகமாக கொடுக்குற மாட்டுக்கு, சிம்பிளும் மல்பெரியுமே.
ம் ம் ஓகே.
மல்பெரிக்கே பார்த்தீங்கன்னா நம்ம பெருசாக உரமெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வெறும் ஆட்டம் புழுக்க மாட்டு சாணி இதுதான் கொடுக்குறோம்.
சரிங்க. ஆ ஆ ஆ
நீங்களே பார்த்தா தெரியுங்க, ஒரு கோட்டில் நம்ம கட் பண்ண கட் பண்ண அடுத்த கோடு ரெடி ஆயிரு.
ம் ரெடி ஆயிரும்.
ஆ இயற்கையாக தான் பண்ணுறேங்க, உரமே கொடுக்கறது இல்லைன்னு வைங்களேன்.
இயற்கை விவசாயமாக தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க இதுவும். சரி சரி. இப்போ இந்த மல்பெரி போடுறனால உங்களுக்கு தீவன செலவு குறையுதுங்களா ஆட்டுக்கு மாட்டுக்கெல்லாம்?
நிறைய குறையுதுங்க, நல்ல புரோட்டீன் அதிகம், மாடு ஆடு நல்லா இருக்குது.
சரிங்க. ஆ ஆ
தீவன செலவு எவ்வளவோ கம்மியாகுதுன்னு வைங்களேன்.
அதான் அதான் அதான்.
தீவன செலவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தவிடு மட்டும்தான், தவிடுமே பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தமாக தான் பண்ணிக்கிறோம்.
சரிங்க.
பெரிய அளவுக்கு செலவு இல்லைங்க, செலவு இல்லைங்க.
செலவு இல்லை, பாதியாக குறையும் இல்லைங்களா?
தீவன செலவுங்கிறது பெருசாக எல்லாருமே மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணைனாவே தீவன செலவுக்கு பயந்துக்குவாங்க.
ஆமாம்.
நம்மளுக்கு தீவன செலவு பெருசாக இல்லைங்க, தென்னைக்குள்ளே தான் வச்சுருக்குறோம்.
சரிங்க சரிங்க.
இதை விட வெறுங்காடாக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்குன்னு வைங்களேன்.
அதான் அதான் அதாங்க. நான் ஒரு அருமையான ஒரு புள்ளிக்குட்டான்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆ ஆமாங்க ஆமாங்க
சூப்பரான ஒரு நாயை கையில் வச்சுருக்கீங்க, சொல்லுங்கள் இதை பற்றி.
ஆமாங்க. இதுக்கு வயசு பத்து மாதம் ஆச்சுங்க.
சரிங்க.
இதுதான் இப்போதைக்கு நம்மளுக்கு பாதுகாவலர்னு வைங்களேன்.
பண்ணையோட பாதுகாவலர் அவரு.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்க. என்ன பேருங்க?
மாயாங்க.
மாயா.
ம் ஆமாங்க ஆமாங்க.
புள்ளிக்குட்டா அது இல்லைங்களா? ஃபீமேலுங்களா?
ஃபீமேல் ஃபீமேலுங்க.
பத்து மாதத்துக்கு நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்குங்களா? என்ன வெயிட் இருக்குங்கண்ணா சுமாரா?
வெயிட் ஒரு ஒரு ஐம்பது கிலோ தாண்டுங்க.
பக்கத்தில் நெருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஐம்பது ஐம்பது கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். எப்படிங்கண்ணா அமைதியாக இருக்குது? எப்படி சூட்டிப்பு எப்படி?
ஆ பரவாயில்லைங்க, நல்ல விளையாட்டுங்க.
பரவாயில்ல. சரிங்க.
மாயாவா.
ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது, பயங்கர ஹைப்பர் ஆக்டிவாக இருக்குது.
ஆமாங்க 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 ஆமாங்க.
எப்படி பண்ணை பாதுகாப்புக்கு இப்போ கோழியெல்லாம் வளர்த்துறீங்க, புள்ளிக்குட்டாவை வச்சுருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ, கோழியை பிடிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்களா?
கோழி ஆடு மாடு அதுல எதுவும் பேசாதுங்க. நம்ம வளர்க்கும் போகிற முறை தானுங்க.
சரி சரி.
ஆரம்பத்துலேருந்து அதை பார்த்துட்டு இருந்ததுன்னா ஒன்றும் பேசாதுன்னு வைங்களேன்.
அதான் அதான் அதான்.
ஆமாங்க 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 ஆமாங்க.
குட்டியிலேருந்தே பழக்கப்படுத்திருக்கீங்க. அப்போ ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைன்னு வச்சா அதில் நாயும் அவசியம் இருக்கணுங்கிறீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. அப்புறம் இது உங்களுக்கெல்லாம் காவல் வேணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இருபத்தி நாலு மணி நேரம் நம்மளே காவல் இருக்க முடியாதுல்ல.
அப்புறம் நான் முடியாதுங்க. நம்மளது பார்த்தீங்கன்னா ஹில் சொட்டி இருக்குது, நிறைய இந்த பன்னி அது இது தொந்தரவு இருக்குது.
சரிங்க. Okay okay.
அதனால் இவங்க தான் பாதுகாத்துக்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ரைட்டுங்கண்ணா. மேட் பண்ணிட்டீங்களா? இன்னும் இல்லை, பத்து மாதங்கிற போது இன்னும் பண்ணியிருக்க மாட்டீங்க இல்லைங்களா?
இன்னும் இல்லைங்க, இன்னும் இல்லைங்க, இன்னும் இல்லைங்க, இன்னும் இன்னும் இல்லைங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஒன்றரை வயசுக்கு மேலே தாங்க.
சரிங்க. பப்பி எங்கே எடுத்ததுங்கண்ணா இது?
இது கேரளாவில் எடுத்துங்க. ஆமாங்க.
கேரளாவில் எடுத்தீங்க. ரைட்டு.
நம்ம பொள்ளாச்சி செல்வகுமார் அண்ணன், மன்னூர் ராவண வர செல்வகுமார் அண்ணனோட பிளட் லைனுங்க.
ஓ, அந்த பிளட் லைனில் வந்தது.
ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா. ஏன்னா இப்போது சின்ன சின்ன நாய்கள் வளர்த்துறது ரொம்ப ஈஸி.
வாட்சிங் நல்லா இருக்குங்க. ஆமாங்க.
இந்த மாதிரி பெரிய ரகம் புள்ளிக்குட்டா மாதிரியான இதெல்லாம் வச்சிருக்கும் போது ஆடு இருக்குது, மாடு இருக்குது, கோழி இருக்குது, என்றைக்குமே வந்து ஒரு ப்ராப்ளமாக ஒரு த்ரெட்டனிங்காக இருந்தது இல்லைங்களா?
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க. நம்ம பப்பிலிருந்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால பிரச்சனை இல்லைன்னு வைங்களேன்.
சரி சரி. ஓகே, பெரிய பிரச்சனை இல்லை.
ஆமாங்க. புதுசாக அதுகளை பார்க்காத ஒன்றை கொண்டு வந்து விட்டீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை தாங்க.
அதான் அதான் அதாங்க. பயங்கர ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறாரு, சரியான விளையாட்டுத்தனமாக இருக்கிறாரு இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. விளையாட்டாதாங்க. ஆமாங்க. இன்னும் குட்டி தாங்க.
ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது.
ஆமாங்க. ஒன் இயர் ஆகணுங்க. ஒன் இயருக்கு மேலே தான் பொறுப்பே வருங்க.
அதான் அதான் ஒரு மெச்சூரிட்டி வருங்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ரைட்டுங்கண்ணா. நான் அப்புறம் இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறதா சொன்னீங்க, அதை பற்றி பார்த்துடலாங்களா?
சரிங்க, பார்த்துடலாங்க.
ஆனால் இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க, எத்தனை ஏக்கரில் பண்ணிகிட்டு இருக்கோம், என்ன போட்டிருக்கோம், இயற்கை விவசாயங்கிறது எப்படி பண்ணிகிட்டு இருக்கோம்?
ஆமாங்க. ஆறு ஏக்கருங்க.
சரிங்க
ஆறு ஏக்கர் தென்னை.
சரிங்க சரிங்க.
தென்னையில் பார்த்தீங்கன்னா தீவன பயிர் மட்டும்தான் ஊடு பயிர். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க, காட்டுன்னு இல்லைங்களா, அது மட்டும்தான் ஊடு பயிர்.
ஓகே ஓகே. கண்டிப்பாக. சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய உரச்செலவெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இருக்கிற சாணி, ஆட்டு புழுக்கை, இந்த கோழி புழுக்கை இதுகளை வச்சு தான் போட்டிருக்குறோம்.
ஓகே ஓகே. சரிங்கண்ணா. இப்போது செயற்கை உரங்களே கொடுக்கல, இயற்கை முறையில் விவசாயம் பண்ணும்போது அந்த விவசாயத்தோட பலன் எப்படி இருக்குங்க?
ம்.
எந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும்?
பலன் எப்படி பலன் எப்படி இருக்குன்னு மரத்தில் மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ, ஃபுல்லாக காயாக பிடிச்சிருக்குது.
ஆமாங்க. இது இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இடக்கண்ணை போட்டதுங்க. முதல்ல பெரிய தோப்பு இருந்துச்சு.
சரிங்க.
அந்த பெரிய மரம் ரொம்ப வளர்த்தி ஆயிடுச்சுன்ட்டு அதை வெட்டி அதுக்குள்ளே போட்டிருந்தோம்.
ஓகே.
இது மரம் வந்துருச்சுங்கிறக்கா இப்போ சமீப காலத்தில் தான் வெட்டினுங்க.
சரி சரி சரிங்க.
இப்போது ஃபஸ்ட்டு கிராப்பாக இருந்ததுன்னா இன்னுமே ரொம்ப நல்லா இருக்குன்னு வைங்களேன்.
அதான் அதான் அதாங்க.
ஏற்கனவே ஒரு நாற்பது வருஷ காலம் தென்னை இருந்த காட்டில் தான் இப்போ இந்த தென்னை இருக்குதுங்க.
தென்னை இருக்குது.
ஆமாங்க.
அப்போது இயற்கை விவசாயம் பண்ணாலும் அதில் வந்து அதிக மகசூல் எடுக்க முடியும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
சரிங்கண்ணா. இப்போ ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் இந்த விவசாயம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கை கொடுக்குது, அது ஏன் பண்ணணும், அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் விவசாயம் இருந்ததுன்னா தாங்க ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையுமே ஆகுது.
பண்ணையுமே ஆகும்.
ஆமாங்க.
வெறும் கால்நடை வச்சு அது ஒருங்கிணைந்த பண்ணையும் ஆகாது.
வச்சுட்டு அது பண்ணையும் ஆகாது, பண்ணதான் ஆகுங்க.
சரி சரி சரிங்க. அதனால் வந்து இயற்கை விவசாயமும் வந்து ஒருங்கிணைந்த பண்ணையில் ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமாங்க. இயற்கை விவசாயத்துக்காக தான் நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையவே பண்ணுறோங்க.
ஓகேங்கண்ணா, பண்ணுறோம்.
ஆமாம்.
ஆனால் இப்போது விவசாயம் வந்து அந்த அளவுக்கு பெரிய லாபம் கொடுக்கறது இல்லை, அந்த அளவுக்கு ஆட்கள் பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த விவசாயம் அப்படிங்கிறது ஒரு ஆறு ஏக்கரில் நீங்கள் தென்னந்தோப்பு போட்டிருக்கீங்க.
நீங்கள் இயற்கை விவசாயத்துக்கு போயிட்டீங்கன்னா ஆளே தேவையில்லைங்களே.
ஆ
இப்போ எனக்கே ஆள் எதுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு மாடுக நான் இங்கிருந்து பார்க்க முடியல, வெளி வேலை இருக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் நமக்கு ஆள் வேணும்.
சரிங்க சரிங்க.
இல்லை எனக்கு இப்போ வெளி வேலை இல்லை அப்படிங்கிற வசதியில் நான் நமக்கு நான் மட்டுமே போதுங்க.
ம். ஆனால் இப்போது புதுசாக ஒருத்தங்க ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையுமோ இல்லை ஒரு விவசாயமோ பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா, விவசாயத்தோடு சேர்ந்த கால்நடை வளர்ப்பு பண்ணணும்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு அறிவுரை கொடுப்பீங்க நீங்கள்?
ம். அதாவதுங்க, இப்போ விவசாயத்துக்கு புதுசாக ஒருத்தங்க வராங்க அப்படின்னா இயற்கை விவசாயத்தில் ஒருங்கிணைந்த பண்ணையமாக பண்ணும் பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீசனில் கோழி நல்லா விற்கி, அப்போ கோழியில் ஒரு வருமானம் வந்துக்கு.
சரிங்க. ம் ம் சரிங்க.
ஆடு விற்கிற காலத்தில் ஆட்டில் ஒரு வருமானம் ஆட்டில் ஒரு வருமானம் வந்துக்கு.
ம் சரிங்க.
அப்புறம் மாடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே பால் கொடுக்கு.
ஓகே.
நம்ம பாலில் ஏதாவது மதிப்பு கூட்டி பண்ணுறதுனாலும் பண்ணலாம்.
ஓகே.
இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் சிரமங்கன்னு எதிர்பார்த்தாங்கன்னா பாலாக வேணாலும் ஒரு சொசைட்டிக்கு ஊற்றுறனாலும் ஊற்றிக்கலாம்.
ஓகே.
அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க.
அப்போது எல்லாமே சேர்ந்து தான் பண்ணணும்.
எல்லாம் கலந்து இருந்ததுன்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியுங்க.
ஓகே.
ஒன்னை மட்டும் வச்சுட்டு இன்னைக்கு பண்ணணும், நான் விவசாயத்தில் நான் அப்படி வருவேன் இப்படி வருவேன்னா சிரமம் தாங்க.
ஓகேங்கண்ணா, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒருங்கிணைந்த பண்ணையத்தை சுற்றி காட்டினது மட்டும் இல்லாமல் கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, அந்த மாட்டோட பாலை மதிப்பு கூட்டி எப்படி விற்பனை பண்ணுறது, அப்புறம் விவசாயம், இதை பற்றி எல்லாமே சொன்னீங்க.
ம் ம்
கட்டாயமாக பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இது வந்து ஒரு உபயோகமான தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட இந்த பல்லுயிர் பண்ணை வந்து மென்மேலும் பெருகி வளரணும்னு சொல்லி நம்ம Pannaikkaran குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்கண்ணா. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி, வணக்கங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.